வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த இனிய பாரதியினுடைய கைது, அது தொடர்பாக தொடர்ந்து இடம்பெறுகின்ற கைதுகள், விசாரணைகள் இது தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில தகவல்கள் மறைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இனிய பாரதி தொடர்பாகவும் அவரால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்பாகவும் அதே நேரத்தில் இந்த விவகாரங்களில் பிள்ளையான் மற்றும் கருணாகுழுவுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் தொடர்பாகவும் பல்வேறு விதமான கருத்தாடல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு ஆயுத கலாச்சாரம் அதி உச்சத்தில் இருந்த காலப்பகுதிக்கு சொந்தக்காரராக இந்த இனிய பாரதி அடையாளப்படுத்தப்படுகின்றார். இவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலும் அவருடைய சகாக்கள் அவருடைய வாகனத்தில் அம்பாறை மாவட்டத்தினுடைய திருக்கோவில், அதே போல நாவிதன்வெளி போன்ற பிரதேசங்களில் மிக வேகமாக அவர்களுடைய வாகனம் செலுத்தி செல்லப்படுவதாகவும் அது அச்சமூட்டக்கூடிய வகையிலே காணப்படுவதாகவும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொள்கிறார்கள். இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார், மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக அவர் விசாரிக்கப்படுகிறார் போன்ற கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சம நேரத்தில் அவருடைய புதிதாக வாங்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனம் ஒன்று மிக வேகமாக அந்த பிரதேசங்களிலே நகர்ந்து கொண்டிருப்பதான தகவல் இப்போது அந்த மக்களால் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மக்கள் இன்னமும் அச்ச சூழலில் இருந்து விடுபடவில்லை என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான கருத்தாடல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய விடயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பலர் பல விதமான குற்றச்சாட்டுகளையும் இனிய பாரதி தொடர்பாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் நாங்கள் ஒரு சில விடயங்கள் தொடர்பாக, பேசப்படாத சில விடயங்கள் தொடர்பாக, பேசப்படாத சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் பேச வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது என்று கூட குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த விவகாரத்திலே இனிய பாரதியை கைது செய்திருக்கக்கூடியவர், இனிய பாரதியினுடைய சகாக்களை கைது செய்திருப்பது இந்த விவகாரத்தை ஆராய்வதற்காக, விசாரணை செய்வதற்காக அரசினால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விசேட குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுடைய குழாமே இந்த கைதுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிள்ளையானுடைய கைது இடம்பெற்று மிக நீண்ட நாட்கள், குறிப்பாக மூன்று மாத இடைவெளியின் பின்பதாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டது, சயா தவசீலன் கைது செய்யப்பட்டது, அதன் பின்பு செழியன் கைது செய்யப்பட்டது என்று சொல்லி இந்த கைதுகள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எதிர்வரக்கூடிய ஒரு வார கால பகுதியில் இன்னமும் இந்த விவகாரங்கள் தொடர்பாக கைதுகள் செய்யப்படலாம் என்று சொல்லி நம்பப்படுகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்திலே இனிய பாரதி ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற கேள்விக்கான பதில் பிள்ளையான் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி திருகோணமலை மட்டக்களப்பு பிரதேசங்களுக்கு பிள்ளையான் ஒரு செயற்பாட்டாளராக அரசினுடைய நிகழ்ச்சி நிரையை செயற்படுத்தினாரோ அதுபோல அம்பாறை மாவட்டத்திலே மிக தெளிவாக நேரடியாக அப்போதைய மஹிந்த ராஜபக்ச அரசினுடைய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தியது இனிய பாரதி என்று சொல்லப்படுகிறது. இதற்காக இவருக்கு தேசமானிய, தேசாபிமானிய மற்றும் கலாநிதி போன்ற பட்டங்கள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் அம்பாறை மாவட்டத்திற்கான ஜனாதிபதியினுடைய விசேட இணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அதே போல srilanka சுதந்திர கட்சியினுடைய அம்பாறை மாவட்டத்திற்குரிய இணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். இப்படியாக பல்வேறு பதவிகளோடு சலுகைகளோடும் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஒரு துணை இராணுவ குழுவாக இவருடைய செயற்பாடுகள் இருந்ததாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்திலே மிக முக்கியமான பல விடயங்கள் வெளிவர தொடங்கி இருக்கிறது. அந்த வகையிலே கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதியிலே மாமனிதர் சந்திரநேரு அவர்களுடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாந்தன் அவர்களுக்கு அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தியது, கொலை மிரட்டல் விடுத்தது போன்ற குற்றச்சாட்டுகள் இருந்தது. இதன் பிரகாரம் அவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பின் பிரகாரம் இவர் பொதுமக்கள் சேவையில் இருக்கின்ற காரணத்தினால் இவருக்கான தண்டனைகள் பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனைகளாக விதிக்கப்பட்டதாகவும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்ற விடயம் இருக்கிறது. இந்த விவகாரத்தை தாண்டி வருகிற போது இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவர் தன்னுடைய கல்வி தகமையை ஏற்படுத்திக் கொள்வதற்காக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கால பகுதியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியதான கருத்துக்கள் இருக்கிறது. இதற்கு உதவி செய்தவர்கள் ஒரு ஊழல் ரீதியான அல்லது மோசடி முறைமையிலான கல்வி நடவடிக்கைகளை இவர்கள் பரீட்சையிலே மேற்கொண்டதான ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு சிலர் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அம்பாறை மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய வீட்டிலே இருந்து அவருடைய தளபாடங்கள் பொருட்களை தன்னுடைய அலுவலகத்திற்கு அடாத்தாக ஏற்றிச் சென்றதான ஒரு குற்றச்சாட்டும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கலையரசன் அவர்களை தாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் மயிரிழையிலே உயிர் தப்பியதான கருத்துக்கள் இருக்கிறது. இது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கால பகுதியிலே இடம்பெற்றது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு தனியார் தொலைபேசி இணைப்பினுடைய மாவட்ட முகாமையாளராக, இணைப்பாளராக, மாவட்டத்தினுடைய முகவராக இவர் கடமையாற்றினார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக பல இறந்தவர்களுடைய பெயர்களில் சிம் அட்டைகள் பெறப்பட்டதாகவும் அதன் மூலமாக சட்டவிரோதமான நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டதான கருத்துக்களும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிற போது இவருடைய கைதின் போது கூட ஒரு சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டது. அதாவது இந்தந்த குற்றச் செயல்களுக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பொலன்னறுவையினுடைய வெலிக்கந்த பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் அரியநாயகம் சந்திரநேரு உள்ளிட்ட ஆறு பேரினுடைய படுகொலை தொடர்பாக இவர் விசாரிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டது. அதேபோல இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிந்துஜன் என்று சொல்லக்கூடிய ஜோன்சன் ஜெயகாந்தனுடைய படுகொலை தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இவருக்கு எதிரான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக இவர் கைது செய்யப்பட்ட காலப்பகுதியில் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதற்கு மேலதிகமாக இந்த குற்றச்சாட்டுகள் இருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாவது மாதம் ஏழாம் தேதி பொலனறுவையினுடைய வெலிக்கந்த பிரதேசத்தில் வைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநாயகம் சந்திரநேரு அவர்கள் உட்பட ஆறு பேரினுடைய கொலை வழக்கு தொடர்பாகவும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் ஒன்பதாம் தேதி சிந்துஜன் என்ற யோன்சன் ஜெயகாந்தன் அவர்களுடைய படுகொலை தொடர்பாகவும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் தில்லநாயகம் உதயகுமார் படுகொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று திருக்கோவிலைச் சேர்ந்த சிவனடிகன் அழகுராசா என்பவர் கடத்தப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபதாம் தேதி அன்று கல்முனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு பகுதியினுடைய கிராம சேவை உத்தியோகஸ்தர்களான கந்தையா நாகராசா மற்றும் கனகரத்தினம் ஆனந்தி ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதேபோல இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி எட்டு அன்று திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த திருமால் திருச்செல்வம் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி எட்டு அன்று திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த ராசையா கோகுலன் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருடைய தாயாரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அக்கரைப்பற்று நீதிமன்றத்தில் தீ வைத்த சம்பவத்தில் சந்தேக நபராக இவர் ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. முதல் சந்தேக நபர் இனிய பாரதி தொடர்பிலான கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவினுடைய அறிக்கையின்படியாக கிழக்கு மாகாணத்தில் கொலைகள், கடத்தல்கள், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் துப்பாக்கிகளை பயன்படுத்துதல் ஆகியவற்றில் ஈடுபட்டு ஒரு நபராகவும் அவர் பெயரிடப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்கின்ற ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முன்னிலையிலும் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் இந்த விவகாரத்திலே இனிய பாரதி தொடர்புபட்டிருப்பதான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். ஆக இப்படியாக பலராலும் குற்றம் சாட்டப்படுகின்ற ஒருவர் இலங்கையினுடைய அதி உயர் விருதுகள் பெறப்பட்டிருப்பதும் ஜனாதிபதியினுடைய விசேட செயலாளராக நியமிக்கப்பட்டிருப்பதும் இதற்கான கைமாறுகள் தானா என்று கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி கால பகுதி தமிழ் மக்களுக்கு எதிராக நெருக்க வாரங்கள் நிறையவே இருந்த காலப்பகுதி என்று சொல்லப்படுகிறது. அந்த காலப்பகுதியிலே மிக பிரதானமான ஒரு ஆயுததாரியாக இனிய பாரதி செயற்பட்டிருந்தார் என்று சொல்லுகிறோம். பிள்ளையானை போல பிள்ளையானுடைய ஒரு சகாவாக இவர் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டார் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவர் வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது அம்பாறையில் வைத்து இவர் விசாரணை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரத்யேகமான ஒரு குழு இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்திலே தொடர்ச்சியாக சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி அரசு தரப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரங்கள் எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்க போகிறது, எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க போகிறது என்பதனை நாங்கள் இனி வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக அவதானிப்போம். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.